Hi, welcome back to my இன்னொரு வீடியோ. இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு ரெசிபி பார்க்கலாங்க. இது வந்து தக்கடி சொல்லுவாங்க. உருதுவில் வந்துட்டு இது நாங்கள் சுத்திரியா அப்படின்னு சொல்லுவோம். சுத்திரியாலே ரெண்டு டைப் இருக்குது ஆக்சுவலாக. இது வந்து அரிசி மாவில் செய்கிறது. இது வந்து நான் மோஸ்ட்லி லீவ் டைமில் தான் செய்வேன். ஏன்னா ஸ்கூல் டைமில் வந்து இதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும். இதுக்கு வந்து நான் ரெண்டு வெங்காயம், பெரிய வெங்காயம், மீடியம் சைஸ் வெங்காயம் வந்துட்டு எடுத்து நறுக்கியிருக்கேன் பொடியாக. காரத்துக்கு ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். நல்லா கீறி விட்டுருங்க, இல்லைன்னா வந்து ரொம்ப காரமாக இருக்கும். ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேங்க. நம்ம நல்லா பொடியாக நறுக்கிக்கலாம் இதை. இப்போ ரெண்டு கப்பு பச்சரிசி மாவு என்ன பண்ணணும், சுடு தண்ணியில் லேசாக கொஞ்சம் உப்பு போட்டு இந்த மாதிரி பிணைஞ்சு வச்சுக்கோங்க. சுத்திரை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீட்டுக்காக உருட்டிட்டு இந்த மாதிரி ஃபிங்கரில் ஒரு ப்ரெஸ் பண்ணணும். சில பேர் வந்து ரவுண்ட் ரவுண்டாக பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் வந்துட்டு இந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. இது பெருசாக குட்டி குட்டியாக பண்ணணும் ஆக்சுவலாக. பட் நான் கொஞ்சம் பெருசு பெருசாக பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் இருக்கிறதுலேயே ரொம்ப டைம் கன்சியூமிங். மற்றதெல்லாம் கடகடன்னு நம்ம செஞ்சிடலாங்க. அதனால் லீவ் டைமில் வந்து நீங்கள் ஒரு தட்டில் வந்து பசங்க போட்டு கொடுத்துட்டு இந்த மாதிரி காட்டிட்டீங்கன்னா அவங்க பாட்டுக்கு செஞ்சு கொடுத்துருவாங்க. இதை நான் குவிக்காக இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செய்ய போகிறேன். இதுக்கு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் சூடானதும் ரெண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய் போட்டுக்கிறேன். நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. நான் வந்துட்டு இது வந்து எனக்கு கிரேவியாக இருந்தால் தான் பிடிக்கும். உங்களுக்கு கிரேவி வேணாம், நல்லா கொஞ்சம் கெட்டியாக வேணும்னா நீங்கள் இன்னும் ரெண்டு வெங்காயம் கூட நீங்கள் நறுக்கி போட்டுக்கலாம். இது வந்து நான் இப்போ மட்டனில் பண்ண போகிறேங்க. ஸோ ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லாவே இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம், வீட்டில் அரைச்சது. இப்போ நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி பழத்தை சேர்த்துக்கிறேங்க. இது ரெண்டு மெத்தடாக பண்ணுவாங்க. நான் இப்போ பண்ணுறது வந்து குக்கர் மெத்தட், ரொம்ப குவிக்காக முடிச்சிடலாம். இப்போ அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா வேறு போட்டிருக்கீங்க. ஸோ நீங்கள் காரம் பார்த்துக்கோங்க, உங்கள் வீட்டில் எவ்வளோ காரம் சாப்பிடுவாங்கன்னு சொல்லிட்டு. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். நான் இங்கே ஒரு ஒன்றரை டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். உப்பு வந்து லாஸ்ட்டாக ஒரு தடவை செக் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம வந்துட்டு இது அரிசி மாவில் பண்ணுறதுனால நிறைய உப்பு இருக்கும். இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற மட்டன் பீசஸ் போட்டுக்கலாம். அண்ட் இது ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேங்க, ரெண்டு கப்பு ரைஸுக்கு. நல்லா மட்டன் நல்லா வேகணும். நல்லா ஒரு நாலுலேருந்து அஞ்சு விசில் விட்டுக்கோங்க.
விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா மட்டன் வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா சுத்திரியா தக்கடி, அதை நம்ம இதில் சேர்த்துக்க போகிறோம். இது மட்டன் இல்லை ப்ரான்ஸில் பண்ணுவாங்கங்க, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. பட் ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிடும்போது சில பேருக்கு இது பிடிக்காது நேச்சுரலாகவே. பட் இது வந்து நம்ம சின்ன வயசுலேருந்து சாப்பிட்டு பழகுனதுனால அந்த டேஸ்ட் எங்களுக்கு அப்படியே பழகிருச்சு. இது வந்து கொத்தமல்லி புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். இது வெங்காயம் வதக்கும் போது போட்டால் இன்னும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை போட்டுட்டு ஒரே ஒரு விசில் விடணுங்க. இது அரிசி மாவுன்றதுனால சீக்கிரம் வெந்துடும். நமக்கு மட்டன் வேக வைக்கிறதுக்கு தான் நாலஞ்சு விசில் தேவைப்படும். ஸோ இதை போட்டுட்டு ஒரே விசில் தான் ஆஃப் பண்ணி விட்டுட்டிங்கன்னா அந்த சூடே நல்லா சூப்பராக வெந்துடும். இது பார்த்தீங்கன்னா இந்த கிரேவி ஸ்டேஜில் இருக்கு இல்லையா, ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா நல்லா இறுகிரும். ஏன்னா இது அரிசி மாவில் செஞ்சதுனால. சில பேர் வந்து இதில் கோகோனட் போடுவாங்க, தேங்காய். எனக்கு தேங்காய் பிடிக்காது, என் பசங்களும் தேங்காய் சாப்பிட மாட்டாங்க. அதனால நான் தேங்காய் ஸ்கிப் பண்ணிக்கிறேன். வேணும்னா நீங்கள் தேங்காய் அரைச்சி ஊற்றிக்கலாம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அம்மா ஞாபகம் வந்ததுனால இதை செஞ்சு பார்த்தேன். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிச்சதுன்னா கண்டிப்பாக வீடியோ ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.